Good morning friends. Summer has started. நம்ம சவுத் இந்தியாவில் வெயில் அதிகமாக தான் இருக்கும். இந்த கடுமையான வெயிலுடைய ஒரு பக்க விளைவு தான் heat stroke. சுற்றுச்சூழலில் வெக்க அதிகமாக இருக்கிறனால மூளை உட்பட உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுற நோய் தான் heat stroke. மூளை பாதிக்கப்படுறனால பேஷண்ட் அன்கான்ஷியஸ் ஆயிடுவாங்க, பிபி டவுன் ஆயிரும். சில சமயத்தில் இது உயிருக்கே ஆபத்தாக முடியலாம். ஆனால் பயப்பட வேண்டாம், ஏன்னா heat stroke is a preventable illness. அது வந்து ஒரு தவிர்க்கக்கூடிய நோய். heat stroke ரெண்டு வகைப்படும். ஒன்று எக்ஸர்ஷனல் ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று கிளாசிக் ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. எக்ஸர்ஷனல் heat stroke வந்து கடுமையான வெயிலில், உச்சி வெயிலில் நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு வரும். கிளாசிக் heat stroke வந்து வெக்கையான ஒரு ரூம்க்கு உள்ளே இருக்கும் போதே வரலாம். இதில் முக்கியமாக பாதிக்கப்படுறவங்க வந்து முதியவர்கள் தான். முதியவர்கள் மற்றும் பிபி சுகருக்கெல்லாம் மாத்திரை எடுக்கிறவங்க இதில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. மேலும் ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் இதில் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களால நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, போய் தண்ணி குடிக்க முடியாது, முகத்தை கழுவ முடியாது, உடலை குளிர்ச்சி படுத்துகிற மாதிரி எதுவுமே அவங்களால ஈஸியாக செய்ய முடியாது. பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் மாதிரி சில நரம்பியல் நோய்களால் அவதிப்படுறவங்க வந்து ஆன்டிகோலினர்ஜிக்ஸ்ன்னு ஒரு வகையான மருந்து எடுப்பாங்க. இந்த ஆன்டிகோலினர்ஜிக்ஸ் மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகாது. ஸ்வெட்டிங் ஆகாதனால பாடி கூல் ஆகாது, heat stroke வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால உங்கள் வீட்டில் முதியவர்களோ ஈஸியில் நடக்க முடியாதவங்களோ யாரும் இருந்தால் அவங்கள குளுமையான ரூம்ல வச்சு பராமரிங்க. நல்லா வென்டிலேஷன் உள்ள அறையாக பார்த்து வைங்க. அவங்க ஈஸியாக தண்ணியெல்லாம் குடிக்கிற மாதிரி தண்ணி பாட்டில்லாம் பக்கத்தில் வைங்க. முகம் கை கால்லாம் அடிக்கடி கழுவி விடுங்க. heat stroke ஃபுல் ப்ளோனாக வந்து உள்ளுறுப்புகள்லாம் பாதிச்சிச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனால் ஹீட் ஸ்ட்ரோக்குக்கு முந்தின stage heat hyperpyrexia, heat ill அல்லது ஹீட் எக்ஸாஷன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஸோ heat stroke வர்றதுக்கு முன்னாடி, அதாவது நிரந்தர மூளை பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா முதல்ல ஐசியூவில் அட்மிட் பண்ணுவாங்க. ஐசியூனாலே அதில் ஆட்டோமேட்டிக்காக ஏசி இருக்கும். அப்புறம் தண்ணியை வச்சு கை கால் உடம்பு எல்லாம் தேய்ச்சி விடுவாங்க, ஃபேனை போட்டு விட்டு பாடியை கூல் பண்ணுவாங்க. சில ஹாஸ்பிட்டலில் heat stroke அவேர்னஸ் நிறையா உள்ள ஹாஸ்பிட்டல்ஸில் ஐவி ஃப்ளூயிட்ஸ், குளுக்கோஸ் பாட்டில்லாம் ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை பாடிக்குள்ளே ஏற்றும் போது பாடி இன்னும் சீக்கிரம் கூல் ஆகும். இது மாதிரி heat stroke வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் ரீச் பண்ணிட்டோம்னா லைஃப்பை சேவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது ஒரு விழிப்புணர்வுக்காக செய்யப்பட்ட பதிவு தான். So stay safe and take care of vulnerable people. Thank you.